த.வெ.க கொங்கு மண்டல பொறுப்பாளர் செங்கோட்டையன் அவர்கள் வருகின்ற 2030ல் த.வெ.க தலைவர் விஜய் அவர்கள் நிரந்தர முதலமைச்சர் ஆவார் என்று செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். 2030ல் விஜய் அவர்கள் நிரந்தர முதலமைச்சராக ஆவார் என்று செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். த.வெ.க கொங்கு மண்டல பொறுப்பாளர் செங்கோட்டையன் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள மேட்டுப்பாளையம் வந்திருந்தார். இந்நிலையில் அதன் ஒரு பகுதியாக பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவிக்க உள்ளதாக தகவல் வந்தது. இந்நிலையில் உரிய முன் அனுமதி பெறவில்லை என்றும் பராமரிப்பு பணிகள் நடைபெற இருப்பதாலும் நகராட்சி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் அண்ணா சிலையை சுற்றியுள்ள கம்பி கூண்டிற்கு பூட்டு போட்டு பூட்டப்பட்டது. இதனையடுத்து செங்கோட்டையன் பூட்டப்பட்ட அண்ணா சிலைக்கு முன்பாக இருந்து உரையாற்றினார். அப்பொழுது அண்ணாவின் பெயரை சொல்லி கட்சியும் ஆட்சியும் நடத்தும் இரண்டு கட்சிகளுமே அண்ணாவை தாங்கி பிடிக்க மறுக்கிறார்கள். ஆனால் எங்களது த.வெ.க தொண்டர்கள் அண்ணாவின் உருவப்படத்தை தாங்கி பிடித்துள்ளார்கள் என்றும் கூறினார். மேலும் ஒரு திரைப்படத்திற்கு 250 கோடி சம்பளம் வாங்கும் விஜய் 4 படங்களை கணக்கிட்டால் 1000 கோடி வரும் என்றும் இதை புறந்தள்ளி மக்கள் சேவைக்காக வந்துள்ளதாகவும் வரும் 2030ல் விஜய் அவர்கள் நிரந்தர முதலமைச்சர் ஆவார் என்றும் கூறினார்.
அண்ணாவையே தாங்கி பிடிக்க முடியாதவர்கள் அண்ணாவுடைய திருவுருவப்படத்தை தாங்கி பிடித்துக் கொண்டு நம்முடைய வாகனத்திலே வந்து கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய தளபதி என்பதை நாம் இன்றைக்கு அறிந்து கொண்டிருக்கிறோம். ஆகவேதான் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும், நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது, நாட்டு மக்கள் எங்கே சென்று கொண்டிருக்கிறார் என்பதை கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆகவேதான் இன்றைக்கு நாங்கள் சொல்லுகிறோம், 2026 தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர் நம்முடைய தளபதி தான். அதை யாராலும் மாற்றி காட்ட முடியாது.